Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொழில்துறை வளர்ச்சிக்காக america பயணமானது செல்ல இருக்கிறாங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வரவேற்கிறேன். இதனால் ஆந்திராவுக்கு போயிருந்தது எல்லாம் முதலீட்டும் மாநாடும் இப்போ நம்மளுக்கு திரும்பி வந்திருக்கு. அதனால் இது இது நல்லது தான். நம்மளுக்கு வந்து தொழில் தொடங்கும், வேலை வாய்ப்பு கூடி வரும். அதான் நல்ல இதில் போய்க்கிறார் அவர்.
இது நம்ம தமிழ்நாட்டுக்காக அவர் வளர்ச்சிக்காக தான் அவர் போயிருக்காரு அவங்கக்கிட்ட கேட்க. அதனால் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணி எல்லாம் இந்த இந்த தொழிலை இங்கே ஆரம்பிக்கலாம் தமிழ்நாட்டில் சொல்கிறது நல்லது தானே. எல்லாரும் அதுக்கு பற்றி ஏற்பாடு பண்ணுங்க. ஸ்டாலின் அவருக்கு வந்து எல்லாரும் தேவை, மனுஷால்னா எல்லாருமே தேவை. ஜாதி ஜனம் பற்றிலாம் பார்க்க மாட்டார், எல்லாருமே ஒரு அன்பாக பார்க்குறாரு. பரவாயில்ல, எவ்வளோ உதவி பண்ணுறாரு, அதை பற்றி ஒன்றும் இல்லைப்பா.
அது நல்லது தான். நம்ம தமிழ்நாடுக்கு இன்னும் டெவலப்மெண்ட்டு பெருசு ஆக்கிறதுக்காக அவர் போயிட்டு எல்லா கம்பெனியில் பேசிட்டு இங்கே tamilnadu நம்ம டெவலப் பண்ணுறதுக்காக அவங்க போகிறது நல்லது. மக்களுக்கு நல்லா செய்கிறாங்க, அதுக்காக போகிறாங்க. நல்லா இருக்கும் எல்லாருக்கும் நல்ல. அது வந்தால் எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். வேலை இல்லாத ஆளுக்கு வேலை கிடைக்கும். கம்பெனி வந்தால் இன்னும் நிறையா டெவலப்மெண்ட் ஆகும், நிறைய பேர் வேலை வேலை செய்கிறதுக்கு இது இருக்கும்.
தமிழக முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஜூன் மாதம் பதவியேற்றார். இப்போது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வந்துடுச்சு, மூணேகால் வருஷம் ஆயிடுச்சு. இந்த மூணேகால் வருஷத்தில் இந்த தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர் இருந்திருக்கலாம். கலைஞர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தார், பக்தவச்சலம் இருந்தார், காமராஜர் இருந்தார். இப்போது நவீன தொழில்நுட்பம் வளர்ந்துட்ட பிறகு முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு இங்கே தமிழ்நாட்டில் பல நலத்திட்டங்களை செஞ்சிருக்கிறாரு. மக்களுக்காகவே பணியாற்றுறாரு. தான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தூங்குற நேரம் தவிர மீதி நேரம் அனைத்தும் மக்களுக்காகவே பணியாற்றுகிறார். அதே நேரத்தில் இளைஞர்கள் வருங்காலத்தில் இப்போ இருக்கிற இளைஞர்கள், தமிழ்நாட்டில் பிறந்த இளைஞர்கள் இப்போ வருங்காலத்தில் அவங்க சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்காக தொழில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும். தொழில் வளர்ச்சி ஏற்படணும்னா வெளிநாட்டு முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும். அதற்காக தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே ஒரு முறை தமிழ்நாட்டில் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி அதில் பல வெளிநாட்டு தொழிலதிபர்கள்லாம் வந்து தாங்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்யலாம், இந்த tamilnadu பாதுகாப்பான இடம், தாங்கள் முதலீடு செய்வதற்கு ஏற்ற இடம், இந்தியாவிலேயே tamilnadu முதல் மாநிலமாக இருக்கிறது என்று பல வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தெரிவித்து விட்டு போனார்கள். அதன் தொடர்ச்சியாக தளபதி ஸ்டாலின் அவர்கள் தற்போது இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி பதினாலாம் தேதி வரை america நாட்டிற்கு சென்று அங்கிருக்கும் முதலீட்டாளர்களை முதலீட்டாளர்களிடம் பேசி தமிழ்நாட்டுக்கு எந்தெந்த வளர்ச்சி திட்டங்கள் வேண்டுமோ அதற்கேற்றாற்போல் பல திட்டங்களை கொண்டு வருவதற்காக அங்கே இருக்கும் தொழிலதிபர்களையும் அங்கே இருக்கும் அரசாங்கத்தை சார்ந்தவர்களையும் சந்தித்து விட்டு வருவதற்காக சென்றிருக்கிறார்.
வரவேற்கிறோம். பேசுனா நல்லது. பிள்ளைங்களுக்கு வேலை கொடுத்தா ரொம்ப நல்லது.
எல்லாமே இந்த ஏழை மக்களுக்கும் உதவி பண்ணாலும் ரொம்ப நல்லது.
நல்லா பார்க்குறோமா. அவர் எதுக்கு போயிருக்கிறாருன்னா அவர் சொந்த வேலைக்காக போகலம்மா. நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளோ இளைஞர்கள்லாம் படிச்சுட்டு இருக்கிறாங்க, வேலை இல்லாத. அதனால் வந்து அந்த மாதிரி america கம்பெனி மாதிரி ஒன்று எங்கள் தமிழ்நாட்டிலையும் உற்பத்தி பண்ணுங்கோ, எங்கள் இளைஞரும் இப்போ பொ வேலை வாய்ப்பு நல்லா பொழைப்பாங்கன்னு தான் போகிறாரு. அவர் சொந்த வேலைக்கு போகல, மக்களுக்காகவே போகிறார் அவர். மக்களுக்காக அவர், அதனால் மக்களுக்காக போகிறாரு.
கலைஞருக்கு அடுத்தது இவர் தான். எடப்பாடி எல்லாம் போகல, ஆனால் இவர் போயிருக்கிறாரு. ஆனால் முதலீடு நடந்துக்குது. நந்தம்பாக்கத்தில் மீட்டிங் போட்டு அதுக்காக ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதால் தொழில் தொடங்குது. இப்போ வந்து ஹோண்டா கம்பெனி, இது மாதிரி SIDCO industrial estate, Ambattur estate, Thirumazhisai industrial estate, அதெல்லாம் உருவானது கலைஞர். இப்போ அதுக்கேற்ற மாதிரி இதுவும் வந்தால் நல்லா இருக்கும், எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். வேலை வாய்ப்புக்கு நம்பிக்கை இருக்குது. வேலை வாய்ப்பு நிறைய இப்போ இப்போ வந்து பாலிடெக்னிக் படிச்சுட்டு வரவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது வந்து மெ மிஷினு பாலிடெக்னிக் படிச்சுட்டு வந்து பிஇ படிக்க முடியாத நடுவில் வேலை வாய்ப்புக்கு வாய்ப்பு இருக்குது.
அவர் இங்கே தமிழ்நாட்டுக்கு வர வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதே தொழிலை கண்டிப்பாக அவர் இளைஞருக்கு கிடைக்கும். இது மூலியமான அவங்க படிப்பை பார்த்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் வேலை ஸ்டார்ட் பண்ணுவார் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அதை பற்றி இப்போ வேலை வீடு கட்ட அதை கட்ட போகிறாராம பேப்பர்லலாம் வருது. அவர் கரெக்டாக செய்வார், அது ஒரு நம்பிக்கை.
இது அவருக்கு வெற்றிகரமான பயணமாக இருக்கும். அவர் இந்த கிட்டத்தட்ட இருபத்தேழு பதினாலு என்று எடுத்துக்கொண்டால் பதினேழு பதினெட்டு நாட்கள் பதினெட்டு நாட்களும் அங்கிருந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பற்றி மட்டுமே சிந்திப்பார் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. ஆகையினால் அவர் சென்று வருவது தமிழ்நாட்டுக்கு நன்மை, தமிழ்நாட்டுக்கு மட்டுமே நன்மை, தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமே நன்மை என்பது நன்றாக புலனாகிறது.
ஸ்டாலின் வேலை நல்லா செய்கிறான். இப்போ வந்து நல்லா செய்கிறான். நம்ம தமிழ்நாடுக்காக நல்லா பண்ணுறாங்க. ஸ்டாலினி ஃபஸ்ட் கிளாஸாக செய்கிறாங்க. எல்லாருக்கும் லேடிஸ்க்கு பஸ்ஸு ஃப்ரீ அதெல்லாம் கொடுக்குறான். ரொம்ப மக்கள் வந்து நல்லா சந்திக்கிறான். நான் ஸ்டாலின் இருந்தால் நல்லது, அவன் தான் நல்லா செய்கிறான்ட்டு சொல்கிறாங்க. அப்புறம் இதெல்லாம் வந்தால் நல்லது தான். எல்லாம் மக்களுக்கு நல்லபடியாக செய்கிறான்னா ஒரு இன்னும் வர வர நல்லா பேர் வரும் அவருக்கு. இந்த மாதிரி செஞ்சால் இன்னும் அவர் நல்லா ஸ்டாலினுக்கு வந்து நல்ல பேர் வரும். எல்லா மக்களும் நல்லா சந்திக்கும்.
நாங்கள் வரவேற்கிறோம். முதலமைச்சர் எங்களுக்காக பாடுபடுறாருன்னா இதை நாங்கள் வரவேற்கிறோம். எங்கள் வருங்காலம் எங்கள் பேரனுங்கோ அது மாதிரி பேத்திங்கோ ஊர் மக்கள் எல்லாருமே வந்து படித்த இளைஞருங்க வேலை இல்லாத இருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த ஊர்லேயும் எங்கள் மக்களும் வந்து அடுத்த ஊரில் போய் கையேந்தக்கூடாது, இதோ என் வீட்லேயும் என் ஊர்லேயும் அந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு கொடுங்கோ, ஒரு ஒரு கம்பெனி ஆரம்பிங்கன்னு கேட்கறதுக்காக மக்களுக்காக தான் அவர் போயிருக்கிறாரு. அவர் சொந்த வேலைக்காக போகல. இவ்வளவும் விட்டுட்டு அவர் அங்கே போயிருக்கிறாருன்னா அது மக்களுக்காக போயிருக்கிறாரு.
கிடைச்சா நல்லது. நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கிடைச்சா நல்லது. வேலை வாய்ப்பு கிடைச்சா நல்லது. அது வரைக்கும் வந்து இது வரைக்கும் போகிறோம் போகிறோன்றாங்க. இது வரைக்கும் அந்த அளவுக்கு வந்து இன்னும் மக்களுக்கு வந்து போய் சேரலை.
சேர்ந்தால் தான் அது முழுமையாக அடையும். ரெண்டு முறை மூணு முறை போயிட்டார், சரி திருப்பி சேரணும், அந்த தான் திருப்பி சேரணும், மக்களுக்கு நன்மை.
மற்ற முதலமைச்சர்கள் பண்ணலை, அப்போ இருந்த தொழில்நுட்ப முதலீடு வரவில்லை. இப்போ சமீபத்தில் தொழில்நுட்பம் நன்றாக வளர்ந்திருக்கிறது. அதை தளபதி ஸ்டாலின் அவர்கள் அந்த தொழில்நுட்பம் வளர்ந்த காரணத்தால் தமிழ்நாட்டுக்கு மிகச் சிறப்பான வளர்ச்சி ஏற்பட வேண்டும். அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டுவிட்ட காரணத்தால் படித்த இளைஞர்கள் தமிழ்நாட்டில் அதிகம். குறிப்பாக இந்தியாவிலேயே இன்ஜினியரிங் கல்லூரி என்று சொல்லப்படுகிற பொறியியல் கல்லூரிகள் கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது பொறியியல் கல்லூரிகள் இருக்கிறது. இங்கே படித்து விட்டு சென்ற, இங்கே படித்து பட்டம் முடித்த, பொறியியல் படிப்பு முடித்த பலர், உதாரணத்திற்கு என்னுடைய மகனை எடுத்துக்கொண்டாலும் அவன் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்தான். அவன் கனடா நாட்டிற்கு சென்று உயர்கல்வி படித்து அங்கே வேலை செய்யக்கூடிய நிலைமை உருவாகி இருக்கிறது. தற்போது அவன் அங்கே வேலை செய்துவிட்டு கடந்த வாரம்தான் சென்னைக்கு வந்திருக்கிறான். இங்கே தளபதி ஸ்டாலின், இங்கே வேலை வாய்ப்பு அந்த அளவுக்கு இல்லை என்ற காரணத்தால் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை இங்கே கொண்டு வரும்போது நிச்சயமாக அவன் தமிழ்நாட்டிலே தான் வேலை செய்வான்.
அது அவர் பண்ணார். அவர் என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்? தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார் அவர்? இந்த மெட்ரோ போட்டு நிற்கிது, அப்படியே கொடுக்கல. இப்போ அதுக்கு அதுக்கு அவர் போகிறது அவர் போகிறது. இது தமிழ்நாட்டுக்குன்னா முதலமைச்சருக்கு போகலாம், அதை பற்றி ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. அண்ணாதுரையே போயிருக்கிறாரு, அது மாதிரி போகலாம், அதை பற்றி தப்பு இல்லை, யாரும் போகலாம். மா மா போயிட்டு ஃபேக்ட்ரி தொடங்குறதுக்கே ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை, அவர் மக்களுக்காக போகிறான், மக்களுக்கு நல்லா செய்யறதுக்காக தான் அவன் போகிறான் ஊருக்கு. ஆனால் போயிட்டு நம்ம சும்மா பேசி அது சும்மா சுற்றி பார்க்கறதுக்கு அவங்ககிட்ட ஸ்டி அது ஸ்டில் எடுக்கிறது ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போகல. அவனு நம்ம தமிழ்நாடு நல்லா டெவலப்ட் ஆகிறதுக்காக அவர் போகிறாரு, நல்லா செய்யுதான்ட்டு சொல்கிறாரு. நல்லதுக்காக தான் போகிறாரு. அவனு நல்லா வேலை செய்யறதுக்கு எல்லாரையும் நம்ம பேர் வர்றதுக்காக போகிறாங்க.
ஊரை சுற்றி பார்க்கணுன்னு வரல, ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்காக அவர் பாடுபட தான் போயிருக்கார்.
மோடினா modi வந்து போய் அங்கங்கே மௌனம் அப்படி இப்படின்னு இருக்கிறதுக்காக போய்க்கிறாருமா. நம்ம முதலமைச்சர் வந்து மக்களுக்காக வேலை வாய்ப்பு எங்கள் ஊர்லேயும் அந்த மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பித்து கொடுன்னு தான் சொல்கிறாரு. இவர் எங்கள் இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுத்துன்னு வந்து மோடியில் சேர்க்கக்கூடாது. modi அவர் சுற்றி பார்க்க சுற்றுலா போகிறாரு, அவர் உடம்பெல்லாம் கொஞ்சம் தேத்திக்கின்னு வர்றதுக்கு போகிறாரு. ஆனால் எங்கள் முதலமைச்சர் அப்படி கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் எங்களுக்கு ஒரு கம்பெனி அதே மாதிரி america கம்பெனி மாதிரி ஆரம்பித்து கொடுங்கன்னு கேட்க போகிறாரு.
இல்லை இல்லை பேச போவார் அவர். modi இவரும் கம்பேர் பண்ண மாட்டே. modi கம் modiக்கு இவருக்கும் வந்து டிஃப்ரெண்ட் நிறைய இருக்குது. அவர் என்ன ஸ்டார்னால் வந்து சொல்கிற modi அவர் பார்த்தீங்கன்னா அம்பானி அதானி தான் போகிறார் modi. அவர் ஏன்னா பெட்ரோல் டீசல்லாம் எங்கே இற இறங்கலையே, சமையல் கேஸ் இறங்கலையே. அதனால் வந்துட்டு இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக பண்ணுவார். இப்போ மெட்ரோவில் மெட்ரோ ப்ராஜெக்ட் நிறைய நடக்குது, அதுக்கெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் தர மாட்டாங்களே, சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் தர மாட்டேது, சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. அதனால் இல்லை உருவாக்க சான்ஸ் இருக்குது, சான்ஸ் இருக்குது. அதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட்டும் வேணும். modi சப்போர்ட் பண்ணால் தான் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணலன்னா
Modi அவர்களை பொறுத்த மட்டில் அவர் தன்னுடைய காஸ்டியூமுக்காகவே பல லட்சம் பல கோடி செலவு செய்திருப்பது அனைவருக்கும் தெரியும். அவர் ஒரு நடிகரை போன்றவர். ஒவ்வொரு ஊருக்கு சென்றால் அந்த ஊருக்கேற்றார் போல் தன்னுடைய வேடத்தை அணிந்து கொண்டு அந்த ஊர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊர் காஸ்டியூமை வெளிநாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலே அந்த வேலையை செஞ்சவர் தான். Modi மகாபலிபுரத்துக்கு வந்தது நல்லா தெரியும். அந்த மகாபலிபுரத்தில் தங்கி இருக்கும்போது அவர் குப்பையாளில் தான் ஒரு ஃபோட்டோ வந்துருச்சு. ஏற்கனவே ஒரு பிரதமர் ஒரு இடத்துக்கு வராருன்னா அங்கே எல்லாம் சுத்தம் பண்ணி பாதுகாப்பாக தான் வச்சுருப்பாங்க. அவர் ஒரு நாடக நடிகரை போல், சினிமா நடிகரை போல் தன்னுடைய பதவியை தவறாக பயன்படுத்துகிறார் என்பது நன்றாக தெரியும். அவர் மாதத்துக்கு நாலு முறை வெளிநாட்டுக்கு போய் அவர் ஒரு சுற்றுலா பயணி. அவரை பிரதமர் என்று சொல்வதை விட அவரை ஒரு சுற்றுலா பயணி என்று சொன்னால் மிக பொருத்தமாக இருக்கும். அவர் வளர்ந்த விதம் முதல்வர் கலைஞர் அவர்களால், முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களால் வளர்க்கப்பட்ட விதம், தமிழ்நாட்டு நலன், தமிழர் நலன், தமிழ்நாட்டு மக்கள் நலன், இது ஒன்றையே கொள் கொள்கையாக குறிக்கோளாக கொண்டிருப்பவர். அவர் இதற்கு முன்னால் எத்தனை முறை வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார்? இல்லையே, தமிழ்நாட்டிலே தான் இருந்திருக்கிறார். தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காகத்தான் செய்திருக்கிறார். இது முன்பே திட்டமிடப்பட்ட வெளிநாட்டு முதலீடு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் என்ற ஒரே அடிப்படையின் காரணமாக இதுதான் அவர் செல்லுகிற முதல் பயணமோ அல்லது இரண்டாவது பயணமாக இருக்கலாம். மாதத்திற்கு ஒரு முறை பிரதமர் மோடியை போல், நாடக நடிகர் மோடியை போல், திரைப்பட நடிகர் மோடியை போல், மக்களை ஏமாற்றுகின்ற மோடியை போல் தமிழ்நாட்டு முதல்வர் இல்லை என்பது தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும்.